கண்ணன் குழல். இதன் ஆசிரியர் புதுமைப்பித்தன் அவர்கள். ஞாயிற்றுக்கிழமை காலை. சென்னை எழுந்துவிட்டது. அந்த பரபரப்பு, வேகம், அவசரம், ஆவேசம், போட்டி அவைகளும் எழுந்துவிட்டன. அதில் நானும் ஒருவன்தான். நூற்றில் இன்னொன்று. அந்த நாகரிக கதியின் வேகம் என்னையும் இழுத்து கொண்டுதான் போகிறது. காலை டிராமின் படபடப்பு, மோட்டாரின் ஓலம், பந்தய குறிப்புடன் பத்திரிகையின் விளம்பர கூப்பாடு. அங்கே எத்தனை பேர் ஓடுகிறார்கள்? என்ன அவசரம்? அங்கே ஒரு பெண். அவள் பிச்சைக்காரி. இது என்ன ஏமாற்றமோ? நொண்டி பிச்சைக்காரன். நல்ல வியாபாரம். நொண்டிக்கால் இல்லாவிட்டால் மனித உணர்ச்சியில் பேரம் செய்ய முடியுமா? அதைவிட இந்த குமாஸ்தா எதில் உயர்ந்தவர்? அவன் அங்கமெல்லாம் பிடிக்கப்பட்ட முடவன். அதற்கு மேல் அவனுக்கு இருக்கும் சுமை, அதிலே அவனுக்கு கிடைக்கும் முப்பது ரூபாய் தானம்தான். இந்த செல்வத்தில் தனது சட்டை ஓட்டையை மறைத்து கொள்ள வேண்டிய கௌரவம், அதை சமூகம் எதிர்பார்க்கிறது. மறுபடியும் டிராமின் கனகனப்பு, மோட்டரின் ஓலம், நாகரிகமும் அதன் சாயையும், வெள்ளையில் கருப்பு புள்ளிகள். என் மனதிலே ஏதோ காரணமில்லாத துயரம், சோகம். ஏன்? எதற்கு? நானும் அந்த மனித மிருகம்தானே. மற்றவர்களுக்கு இல்லாத அக்கறை எனக்கென்ன? கோழை. சச்ச. ஒரு மூலையில் திரும்பினேன். ஒரு புல்லாங்குழல் ஓசை. அதன் இசையிலேயே, அதன் குரலிலே ஒரு சோகம், எல்லையற்ற துன்பம். அவனும் ஒரு பிச்சைக்காரன்தான். அழுக்கு பிடித்த உடல், உடலை காண்பிக்கும் உடை, சிறு மூட்டை, தகரத்தட்டை. ஒரு படிக்கட்டிலே உட்கார்ந்து குழலிலே லயித்திருக்கிறான். பிச்சைக்காக அல்ல. எதிரே இரண்டு மூன்று குழந்தைகள், அவனை போன்றவை, ஆனால் அவனுடையது அல்ல. அந்த குழலின் துன்பத்திலே லயித்துதான் நானும் நின்றேன். கதவு திறந்தது. ஒரு பூட்ஸ் கால் போ வெளியே என்று ஒரு உதை கொடுக்கிறது. தடார் என்று கதவு சாத்தியாகிவிட்டது. இவனும் உருண்டான். குழலும் விழுந்து கீறியது. மறுபடியும் மோட்டாரின் ஓலம். என்ன, சாக வேண்டும் என்ற ஆசையா என்ற கூப்பாடு. நானும் விலகினேன். உயிரை விட எனக்கும் ஆசையில்லை.